ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தனுஷ் சார் இயக்கத்துலேயும் அண்ட் தனுஷ் சார் நடிப்புலேயும் வெளியே வந்த படம், வெளியே வர போகிற படம் பேர் தான் idlykadai. And இந்த படம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஏப்ரல் டென்த்து தான் ரிலீஸ் ஆகிருக்கணும். பட்டு நம்ம குட் பேட் அக்லிக்கு அவர் ஒரு அஜித் சாருக்கு ரெஸ்பெக்ட் தர விதமாக அவரும் வந்து இந்த படத்தை வந்து ஒத்தி வைக்கப்பட்டார். அண்ட் இந்த படம் வந்து செப்டம்பர் அஞ்சு ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சுருந்தார் தனுஷ் சார். அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கூலி வந்து ஆகஸ்டில் ரிலீஸ் ஆக போகிறதாவும் அண்ட் ஜூன் ஜூலையில் வந்து நம்ம குபேரன் அப்படின்ற படம் தனுஷ் சாருக்கு ரிலீஸ் ஆக போகிறதுனால ஸோ இந்த படத்தை வந்து கொஞ்சம் தள்ளி வைக்கலாம் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. பட் நம்ம ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த படத்தை வந்து எடுத்து வச்சு எங்களால் இவ்வளோ நேரம்லாம் தள்ளி வைக்க முடியாது, இந்த படத்தை வந்து கொஞ்சம் சீக்கிரமாக தான் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தகவல் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த படத்துக்கு வந்து இப்போ வரையும் நம்ம தனுஷ் சாருக்கு நடக்காத ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தோட டிஜிட்டல் ரைட்ஸ் வந்து அதிக கோடி கொடுத்து வாங்கியிருக்காங்க. லைக் டிஜிட்டலே கிராஷ் ஆகி எந்த படத்தையும் வாங்காத நேரத்தில் இந்த படத்துக்கு வந்து நாற்பத்தஞ்சு கோடி கொடுத்து டிஜிட்டல்லேருந்து நம்ம நெட்ஃப்ளிக்ஸ் வாங்கிட்டாங்க அப்படின்னு தகவல் வந்திருக்கு. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்கிறேங்க. இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.